இன்றைக்கி நெய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தினமும் காய்ச்சின பாலில் இது போல் ஏடு வரும், அது தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு டம்ளரில் எடுத்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. அதோட கொஞ்சமாக தயிரும் சேர்த்து வச்சிடலாம். முதல் தடவை தயிர் சேர்த்தா போதுங்க, அடுத்த தடவை சேர்க்க தேவையில்லை. தினமுமே ஏடு எடுத்து வச்சு இது போல் ஃபுல்லானதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு இதை நல்லா கடையலாங்க. உங்களுக்கு கடைய கஷ்டமாக இருந்தால் மிக்சி ஜார்லேயும் அரைச்சிக்கலாங்க. இதை நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக கடைஞ்சதும் சில்லுன்னு இருக்க தண்ணியை எடுத்து இதோடு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டு இது மேலே இருக்க வெண்ணெயை மட்டும் தனியாக எடுத்து ஒரு கடாயில் மாற்றிக்கலாங்க. இப்போ கேஸ் பற்ற வச்சு அடுப்பில் வச்சுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. ஒரு பிஞ்ச் சால்ட் மட்டும் இதோட சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 தடவை கலந்து விட்டால் போதுங்க. இப்போது நல்லா காஞ்சிருச்சுங்க. இது வடிகட்டி நெய் தனியாக மாற்றிக்கலாங்க. நெய் ரெடி ஆயிடுச்சுங்க. நெய் காய்ச்சின அதே பாத்திரத்தில் நான் ராகி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். தேவையான அளவு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி.